எல்லாம் சேர்ந்து இவ்வளோ ஒரு பெரிய ஒரு படை வந்து தயாராயிருது. இந்த நேரத்தில் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, ஹாத்திம் பின் அபி பல்தாங்கிற ஒரு நபி தோழர் ஒரு தவறு வந்து பண்ணிடுறாரு. இவர் பத்ரில் கலந்துகிட்ட ஒரு நபி தோழர் என்ன பண்றாருன்னா, மக்காவாசிகளுக்கு ஒரு லெட்டர் போடுறாரு. இது பத்தி பார்த்தீங்கன்னா புகாரிலா 4890, 4274, 3007 இந்த நம்பர்ல இந்த ஹதீஸ் வருது. அலி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், ALLAH வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னையும் ஜுபைர் பின் அல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் அஷ்ரத்துல் முபஷ்ஷரா ரெண்டு பேரையும் மிக்தாத் பின் அல் அஸ்வத் அவர்களையும், இவரும் பெரிய சஹாபி, நீங்கள் ரவுலத்துல் காக் எனும் இடம் வரை செல்லுங்கள், ஒட்டக சிவிகையில் ஒரு பெண் இருக்கிறாள், அவளிடம் ஒரு கடிதம் இருக்கிறது, அதை அவளிடம் இருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறி அனுப்பினார்கள். நீங்க போங்க, நீங்க அந்த இடத்துல போங்க, அதுவும் ரசூலா கரெக்டாக சொல்லி அனுப்புறேன், நீங்க ரவுலத்துல் காக்குங்கிற ஒரு இடத்துக்கு போங்க, அந்த இடத்துக்கு நீங்க போகும்போது அங்க ஒரு பொம்பளை கரெக்டாக வருவா. அது வஹீயின் அடிப்படையில் தான் சொல்ல முடியும், இந்த கால்குலேட் பண்ணி சொல்ல முடியாது. அந்த இடத்துல போங்க, ஒரு பொம்பளை வருவா, அவ ஒட்டகத்தை வந்து ஒரு கூண்டு மாதிரி சிவிகை இருக்கும், அதுக்குள்ள உட்காந்துட்டு இருப்பா. அந்த பொம்பளை கிட்ட ஒரு லெட்டர் இருக்குது, அந்த லெட்டர் வந்து நீங்க எடுத்துங்க அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. அங்கே சென்று அங்கே அவங்க போறாங்க. அலியில் போயிட்டு அந்த பொம்பளைகிட்ட கேட்குறாங்க, கடிதத்தை எடுங்கிறாங்க. அந்த பொம்பளை வந்து என்கிட்ட எந்த லெட்டரும் இல்லைங்கிறாங்க. எல்லாம் தேடி பார்க்குறாங்க, லெட்டர் காணோம், லெட்டர் காணோம், எல்லாம் செக் பண்ணிக்கோ அப்படிங்குது. எல்லாம் எடுத்து பார்த்தா எங்கேயும் ஒட்டகத்தில் எங்கேயுமே காணோம். அப்போ அலி சொல்றாங்க, ரசூல்லா பொய் சொல்ல மாட்டாங்க, உங்ககிட்ட லெட்டர் இருக்கு, ஒன்று நீ கழட்டி கூட, இல்லைன்னா நாங்கள் ட்ரெஸ்ஸை களைஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் விட்டோன்னே அவன் என்ன பண்ணிடுறா, ஜடையிலிருந்து, அதாவது கொண்டையிலிருந்து அந்த லெட்டரை வந்து வெளியே எடுக்கிறான். வெளியே எடுத்து இதை கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அதை பிரித்து பார்க்கலாம், யார் அனுப்புனதுன்னு தெரியாது. அதை வாங்கிட்டு நாங்கள் அதை ALLAH வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு சென்றோம். அதில் ஹாத்திப் பின் அபி தல்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவாசிகளான இணை வைப்பவர்களில் உள்ள சில பிரமுகர்களுக்கு ALLAH வின் தூதரின் ரகசிய திட்டங்கள் சிலவற்றை அதாவது அனுப்பியிருந்தாங்க. எப்படின்னா, ரசூல்லாவுடைய பிளானிங் என்ன அப்படின்னா, மக்காங்கிறது ஒரு வழி கிடையாது, 4-5 வழி இருக்கு. அப்போ ரசூலா வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க, இந்த வழியில நீங்க வரணும், அதாவது சுத்தி வளைக்கணும் மக்காவை, தப்பிச்சு உங்க போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரசூலா என்ன பண்ணாங்க, இந்த ஊர் வழியா நீங்க வாங்க, ஒரு படையை நாளா பிரிச்சிடுறாங்க. நாளா பிரிச்சு இந்த வழியா இந்த வழியான்னு வந்திருந்தாங்க. அது ஃபுல் டயக்ராம் வந்து இவர் கொடுத்துறாரு, இந்த வழியா அவங்க வருவாங்க, முதல்ல நீங்க இந்த வழியா தப்பிச்சு போயிருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டயக்ராம் வந்து இவர் கொடுத்துறாரு. அதை வந்து இவங்க கொடுத்துட்றாங்க. இதை வந்து எடுத்து ரசூலா பாக்குறாங்க. அதுல வந்து ரசூலாவுடைய திட்டங்கள் பத்தி அதுல இருக்கு. பார்த்துட்டு ரசூலா கேட்கறாங்க, ஹாத்திப என்ன இது, இது என்ன இது லெட்டர், என்ன பண்ற நீ, எதுக்காக நீ இப்படி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ரசூலா கேட்கறாங்க. உடனே ரசூலா அவர் சொல்றார், ஹாத்திப் பின் அபி பல்தா, ALLAH வின் தூதர், நான் குறைஷியரில் ஒருவனும் இல்லை, நான் நயவஞ்சகம், நான் காஃபிரும் ஆயிரல, நான் islam த்துல தான் இருக்கேன், எதுக்காக நீங்க உதவி பண்ணீங்க, ஒருவேளை மதம் மாறிட்டீங்களோ, islam த்துக்கு எதிராக நீங்க போயிட்டீங்களான்னு சொல்லி ரசூலா கேட்கறாங்க. இல்ல இல்ல, நான் வந்து குறைஷிகள்ல போய் நான் சேரல, அதே மாதிரி நான் நயவஞ்சகத்திலையும் நான் போய் சேரல, நான் எதுக்காக இதை பண்ணேன் அப்படின்னா நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள் என்பதை நான் உறுதியாக அறிவேன். அவர் சொல்றாரு, கண்டிப்பா நம்ம ஜெயிப்போங்கிறது எனக்கு தெரியும், ALLAH தன்னுடைய தூதருக்கு உதவியும் செய்து வெற்றியும் தருவான். ஏன்னா நீங்க ALLAH வுடைய ரசூல், நீங்க எப்படி இருந்தாலும் நீங்க தான் வின் பண்ணுவீங்க, உங்களுக்கு இழப்பு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக நான் சொல்லல. இது எதுக்காக சொல்றேன், இந்த வாசகம்லாம் பாத்தீங்கன்னா புகாரில இந்த ஹதீஸ்ல வராது. இது பாத்தீங்கன்னா அகமதுல 14833, அப்புறம் இப்னு ஹிப்பான்ல 4797, அப்புறம் முஸ்னத் அபு யாலால 2265 இந்த வாசகம் வரும். அதாவது இவர் ஏன் உதவி பண்ணாரு அப்படின்னா, நீங்க ஜெயிப்பீங்கிறது எனக்கு கான்பிடென்ட், அதனால வந்து உங்களுக்கு ஏதாவது லாஸ் ஆயிரும் நான் பயப்படல, இவங்க அடி வாங்குறது வாங்கி தான் ஆகணும், வேற வழி இல்லைன்னு எனக்கு தெரியும். நான் எதுக்காக செஞ்சேன் அப்படின்னா, எங்க அம்மா வந்து அந்த இடத்துல குடியிருக்காங்க, அங்க வந்து அவங்களுக்கு யாரும் வந்து சொந்தக்காரங்க கிடையாது. அவங்க யாருன்னா இவர் குறைஷி கிடையாது. அதாவது குறைஷி இல்லைன்னா சொன்னல, அதாவது ஒரு அமானத்து, அதாவது ஒரு என்ன சொல்றது, அடைக்கலம் இல்லாம வந்து வாழ முடியாது மக்கால. அப்ப இவங்களுக்கு அடைக்கலம் கிடையாது. அவங்க அம்மா சும்மா ஒரு மேம்போக்கா ஒரு பலவீனமான நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி நான் ஒரு பேச்சுக்கு ஒரு லெட்டர் போட்டேன் அப்படின்னா இந்த லெட்டர் பார்த்து அவங்க தப்பிக்க முடியாது. இருந்தா அவங்க என்ன நினைச்சுவாங்க அப்படின்னா, ஹாதிம் பின் அபி பல்தா நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாருப்பா, நம்ம வந்து சேஃப்டி ஆகும்போது அவங்க அம்மாவையும் நம்ம கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேட் பண்ணுவாங்க. எங்க அம்மாவை வந்து நான் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காகத்தான் நான் வந்து இந்த ஆசையில தான் இதை பண்ணேன் அப்படிங்கிறாங்க. உமர் லியானு வந்து சும்மா இருக்கல. இதுக்கப்புறம் உமர் லியானு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ALLAHவுடைய தூதரை என்னை விடுங்க, இந்த நயவஞ்சகனுடைய கழுத்தை நான் வெட்டுறேன், இந்த முனாஃபிக்குடைய கழுத்தை நான் வெட்டுறேன், என்னை விட்டுருங்க அப்படிங்கிறேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கோவமா உமர் லியானு பார்த்து சொல்றாங்க, பத்ரில் கலந்து கொண்ட ஒருவரை நீ கொல்ல பார்க்கிறீரா? பத்ரு போர்ல கலந்துகிட்டு இருக்கிறாரு, இவரை வந்து நீ கொல்ல பார்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ALLAH பத்ரில் கலந்து கொண்டவர்களை பார்த்து நீங்கள் விரும்பியதை செய்து கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறான். இது இந்த வாசகம் பார்த்தீங்கன்னா புகாரில் இல்லை, கூறியிருக்கலாம் அப்படின்னு தான் புகாரில் இருக்கு. ஆனா அகமதுல பார்த்தீங்கன்னா கூறி சொல்லியிருக்கிறான். ALLAH அவங்கள பார்த்து நீங்க விரும்புறபடி வாழ்ந்துக்கோங்க, நீங்க பாஸ் அப்படின்னு சொல்லி ALLAH இவங்களுக்கு வந்து முதல்ல அறிவிச்சிட்டான். அதனால வந்து இவங்களுடைய இதை வந்து நீங்க பார்க்காதீங்கிறாங்க. அப்ப பத்ரில் கலந்துகிட்ட சஹாபாக்கள் வந்து பிற்காலத்துல தவறுகள் செஞ்சாலும் அந்த தவறுகள் வந்து அவங்களுக்கு மன்னிக்கப்படும். ஆனா அந்த தவறுகள் டிஸ்கஸ் பண்றதுனால அவங்கள வந்து இழிவுபடுத்தினதா அது ஆகாது. அந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து இன்னும் இதுவும் தவறு தானே, இது அந்த தவறு தானே பேசுறோம். ஹாத்திம் பின் அபி பல்தாங்கிற ஒரு சஹாபி லெட்டர் போட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை பேசத்தான் செய்யறோம். அது புகாரில் இருக்கத்தான் செய்யுது. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கண்ணிய குறைவா வந்து அது ஆயிராது. ஏன்னா மனிதர்கள்ங்கிற அடிப்படையில் எல்லாரும் தவறு செய்யக்கூடியவங்க, இவங்க ALLAHவிடத்துல மன்னிப்பு பெற்றவர்கள் அப்படிங்கிற விதத்துல இவங்களுக்கு ஒரு அந்தஸ்து மேலா தான் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் ALLAH வந்து Quran ல வந்து ஒரு ஏகப்பட்ட வசனங்கள் வந்து இறக்குறோம். அதுல வந்து 60வது அத்தியாயத்துல ஒரு வசனம் என்ன ALLAH சொல்றான் அப்படின்னா, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, எனக்கும் உங்களுக்கும் பகைவர்களாக இருப்போரை நண்பர்களாக எடுத்துக்கொண்டு நட்பின் காரணத்தால் அவர்களுடன் உறவாட வேண்டாம். எனக்கு அவங்க பகைவர்களா இருக்கிறாரு, அந்த கூட்டத்தின் காரணத்துல அவங்ககிட்ட நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா போவீங்களா? நல்லா சொல்றான், அவர்கள் உங்களிடம் வந்துள்ள சத்தியத்தை மறுத்து விட்டவர்கள். ஆனா அவங்க சத்தியத்தை மறுத்து இருக்கும்போது எப்படி வந்து நீங்க இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பண்றீங்க? அதாவது இந்த இடத்துல என்னன்னா, ஒரு பொதுவா நம்ம வந்து தப்பா புரிஞ்சுக்குவோம், இந்த Quran வச்சுக்கிட்டு சரி காஃபிர்கள் இடத்துல நட்பாவே பழங்கக்கூடாது, அப்படி கிடையாது. அதாவது இந்த நட்புக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணுவீங்க. அதாவது ஒரு படையுடைய ரகசியங்கள், இது வந்து உங்களுடைய அடுத்த மூவ்மெண்ட் என்ன, இதெல்லாம் ராணுவ ரகசியம், இதெல்லாம் எப்படி இப்ப நீங்க லீக் அவுட் பண்ணுவீங்க அப்படிங்கிற இந்த அர்த்தத்துல ALLAH சொல்றோம். அதே மாதிரி 9 அத்தியாயத்துல ஒரு 10 வசனங்கள் கிட்டத்தட்ட 9:13 இருந்து 9:24 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் ரிலேட்டடாக தான் Quran ல ALLAH இறக்குறான். சுப்ஹானல்லாஹ், சாதாரணமான ஒரு ALLAH வந்து இந்த ஒரு கோபத்தை கிடையாது. அதாவது மக்காவாசிகளுடைய நிலைமை என்ன ஆயிருச்சு அப்படின்னா, இந்த ஒரு 2 வருஷத்துல மக்காவாசிகள் வந்து குறைஷிகள் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துருச்சு. ஏன்னா ஒப்பந்தம் போட்டிருக்கு, ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு எல்லாம். அதாவது அங்கிருந்து இங்க islam த்தை ஏத்துக்கிறாங்க, வர்றாங்க போறாங்க, காஃபிர்கள் வர்றாங்க அவங்க வீட்டுக்கு, சகஜமா சாப்பிட்றாங்க போறாங்க, புரியுதுங்களா? ரிலேஷன் வந்துட்டு போயிட்டு ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்துல இவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த ஒப்பந்தம் முறிச்சது கூட யார் முறிச்சா? குறைஷிகள் முறிக்கல, குறைஷிகளுடைய நட்பு குலத்தார் தான் முறிச்சிருக்காங்க. அப்ப இவங்க மேல இவங்களுக்கு கோவமே கிடையாது. அப்ப கோவமே இல்லாம ஒரு அன்பு, என்ன சொல்றது, ஒரு அன்பான ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த மக்கா வெற்றியில போகும்போது இவங்களுக்கு வந்து மக்கா வெற்றியில், அதாவது இந்த போர் வந்து தயார் செய்யறது சஹாபாக்களுக்கே பிடிக்கல.
அதாவது மக்கா மேல தாக்குதல் செய்யறது சஹாபாக்களுக்கு பிடிக்கல. ஏன்னா ஒப்பந்தம் போட்டாச்சு, ஸ்மூத்தா போயிட்டு இருக்குது, பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தான் அவங்களுடைய மைண்ட் செட் இருக்கு. இது எப்படி சொல்றோம் அப்படின்னா, Quran ல எல்லாம் அந்த அவங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எல்லாம் சொல்றோம். அவங்களுடைய உள்ளங்கள்ல என்ன இருந்தது அப்படிங்கிறத பத்தி ALLAH அந்த இடத்துல வந்து சொல்லும் போது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுது என்ன நடந்திருக்குதுன்னு. ஏன்னா எல்லாருடைய நிலையும் கிடையாது. இந்த ஆரம்ப கட்டத்தில் சஹாபாக்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய நிலை இது கிடையாது. பின்னாடி வந்த சிலருடைய இந்த மனசு வந்து இந்த மாதிரி இருந்திருக்கு. ALLAH சொல்றான் 9 அத்தியாயத்துல 16 வசனம், நம்பிக்கையாளர்களே, உங்களில் யார் ALLAH்வின் பாதையில் போரிடுபவர் என்றும் ALLAH்வையும் அவனுடைய தூதரையும் விட்டுவிட்டு பிறரை அந்தரங்க நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதவர்கள் யார் என்பதையும் ALLAH சோதித்து அறிவிக்காத நிலையில் அப்படியே விட்டுவிடப்படுவீர்களா? நீங்க சண்டை ALLAH்வுடைய பாதையில யார் போரிட போறீங்க, யார் ALLAH்வுடைய பாதையில எந்த அதாவது ஒருத்தர் ஒருத்தர் அந்த நட்பு பாராட்டாம இருக்க போறீங்க, இதை வந்து நான் டெஸ்ட் வைக்காம நான் உங்களை விட்டுருவேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் செய்கின்றவற்றை ALLAH நன்கறிந்தவன். ALLAH்வையும் ALLAH்வுடைய தூதரையும் விட்டுட்டு நீங்க காஃபிர்கள் கூட நீங்க வந்து நட்பு பாராட்டுறீங்களா? இதை வந்து நான் உங்களுக்கு டெஸ்ட் வைக்காமல விட்டுருவேங்கிறேன். இது யாரு குறிக்கும் அப்படின்னா, ஏன்னா இது ஏற்கனவே அந்த டெஸ்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்களை குறிக்காது. எது அந்த பத்ரு உஹதுல எல்லாம் அவங்க கடுமையான பரீட்சை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. இது புதுசா islam த்தை ஏத்துக்கிட்ட அந்த காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பேட்ச்ல வராங்க இல்லையா, இந்த ஹுதைபியா ஒப்பந்தத்துக்கு அப்புறம் islam த்துக்கு வராங்கல்ல, அவங்கள பார்த்து ALLAH சொல்றான், என்ன நீங்க இவங்க கூட சேர்ந்து அப்படியே போயிடலாம் நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி வந்து நான் உங்களை விட்டுற மாட்டேன், நம்பிக்கை கொண்டவர்களே. ALLAH அடுத்த வசனம் 9:23 ALLAH சொல்றான், உங்கள் தந்தைமார்களும் உங்கள் சகோதரர்களும் நம்பிக்கையை விட நிராகரிப்பை நேசிப்பார்களானால் அவர்களை நீங்கள் பாதுகாப்பாளர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்க சகோதரர்களாக இருந்தாலும் சரி, உங்க அப்பாவாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து நீங்க பாதுகாப்பவர்களாக நீங்க எடுத்துக்காதீங்க. உங்களில் யாரேனும் அவர்களை பாதுகாவலர்களாக எடுத்துக்கொண்டால் அவர்கள் தான் அநியாயக்காரர்கள் ஆவார்கள். இப்போ என்னன்னா மக்காவாசிகளுடைய நிலைமை அப்படி, இங்க பாதி சொந்தக்காரங்க, அங்க பாதி சொந்தக்காரங்க. இப்போ இந்த இடத்துல சாதாரணமா வருவாங்கல்ல, அதாவது இந்த ஒப்பந்தம் முறிஞ்சது கூட ரசூலுல்லாஹ்க்கு தான் தெரியும், மக்காவாசிகளுக்கு தெரியாது. மக்காவாசிகளுக்கு வந்து ரசூலா இது பண்ண போறாங்கிறதும் தெரியாது. தெரிஞ்சிருந்தா அவங்க ஓடி இருப்பாங்க, இல்லைன்னா வந்து இங்க மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. அது அவங்க அசால்ட்டா இருக்கக்கூடிய நிலையில வருவாங்கல்ல, ஒரு ரெண்டு சொந்தக்காரங்க வருவாங்க, யாரோ ஒரு ஆள் ரெண்டு ஆள் அவங்க மதீனால இருக்கக்கூடிய ரெண்டு பேரை பார்க்க வருவாங்க. இந்த நேரத்தில் பேச்சு பேச்சா என்ன யாரோ உங்க ஆளுங்க கை வச்சிட்டாங்களாமா சொல்லிட்டா என்ன ஆயிரும், விஷயம் தெரிஞ்சு போயிடும். அப்ப அந்த அளவுக்கு கூட போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ALLAH சொல்றான், இவங்களை வந்து நீங்க வந்து பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்ளாதீங்க, அநியாயக்கார அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களும் சேர்த்து தான் முஷ்ரிக்குகள். ALLAH சொல்றான், அவங்களும் அநியாயக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்றான். அடுத்து 9:24 சுப்ஹானல்லாஹ், இது எல்லாருக்குமே, இது நமக்கு அவங்களுக்கு இன்னும் வரக்கூடிய மக்கள் உலக மக்கள் எல்லாருக்குமே ஒரு சௌகரியான வசனம் இது. 9:24 ALLAH இது வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் யாரு நம்ம மூமினா முனாஃபிகா அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் இந்த வசனம். ALLAH சொல்றான், நபியே நீர் கூறும் உங்களுடைய தந்தைமார்களும் உங்களுடைய அம்மா அப்பா உங்களுடைய பிள்ளைகளும் குழந்தைங்க உங்களுடைய சகோதரர்களும் அதாவது கூட பிறந்தவங்க உங்களுடைய மனைவிமார்களும் மனைவிக்கு என்ன ஆப்போசிட் கணவன்மார்களும் இந்த துணைகள் உங்களுடைய குடும்பத்தார்களும் அதாவது சித்தப்பா பையன் பெரியம்மா இந்த சொந்தக்காரங்க. அப்புறம் என்ன இந்த எத்தனை பேர் வந்துட்டாங்க, தந்தைமார்கள் பிள்ளைகள் இந்த குழந்தைங்க சகோதரர்கள் மனைவிமார்கள் உங்களுடைய குடும்பத்தார். உறவு முறையில மட்டும் 5 வகையும் ALLAH குறிப்பிட்டான் இந்த 5 குரூப். அடுத்தது ALLAH சொல்றான், நீங்கள் திரட்டிய செல்வங்களும், அதாவது நம்மளுடைய செல்வம் சேமிச்சு வச்சிருக்கிற சேவிங்ஸ், இது என்னாச்சு செல்வத்துல ஒரு வகை. ரெண்டாவது உங்களுடைய பிசினஸ் நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சுகின்ற உங்கள் வியாபாரமும், எங்க லாஸ் ஆயிருமோன்னு பயப்படுவீங்களா? பிசினஸ்ல எப்பயுமே மனுஷனுக்கு இதான் பிரஷர் இருக்கும். ஒரு 4 நாள் டல் அடிச்சதுன்னா என்ன ஆயிரும், ஓ இப்படியே போயிட மாட்டேங்குது, ஓ நம்ம அவ்வளோதான் இருக்குது, இந்த ஃபீல்டு அவுட் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம் வரும். யாருக்கா இருந்தாலும் வரும். சும்மா ஒரு பண்டிகை சீசன்ல லீவ் வந்தா கூட என்ன ஆகும், இன்னும் டல் அடிக்குது, நேரத்துக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு ஓடி இருக்கணுமே, ஒண்ணுமே ஓடலையா, இந்த மைண்ட் செட் வரும். அப்போ அந்த வந்து ALLAH சொல்றான், இந்த வியாபாரம், அதாவது சேர்த்துன செல்வத்தையும் ALLAH சொல்லிட்டான், கரண்ட்ல நடந்துட்டு இருக்கிற இந்த வியாபாரத்தையும் ALLAH சொல்றான். ALLAH அடுத்தது சொல்றான், நீங்கள் விருப்பத்துடன் வசிக்கும் வீடுகளும், ரொம்ப விரும்பி விரும்பி கட்டுறீங்கல்ல, இது பர்மா தேக்கு, இது அந்த தேக்கு, இது இப்படி போடணும், இதுல இந்த டைல்ஸ்ன்ட்டு இந்த வீடுகள் ALLAH அந்த செல்வத்துல நேசிக்கக்கூடிய 3 வகை, உறவினர்களுடைய 5 வகை, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு ALLAH சொல்றான், ALLAHவையும் அவன் தூதரையும், ALLAHவை விட அவனுடைய தூதரையும் அவன் வழியில் போர் புரிவதையும் விட, ALLAHவுடைய வழியில் போர் புரிவதையும் விட உங்களுக்கு பிரியமானவர்களாக இருக்குமானால், இதை விட இது உங்களுக்கு பெருசா தெரிஞ்சதுன்னா ALLAHவை, ALLAHவுடைய ரசூலை, ALLAHவுடைய பாதையில போர் புரியும், அதாவது ALLAHவுடைய மார்க்கத்தை மேலோங்கணும், மேலோங்க செய்யணும். இக்காமத்தே தீனுக்காக நீங்க வந்து உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எந்த வகையில வேணாலும் இருக்கும், செல்வங்கிற வகையில இருக்கும், நேரம்ங்கிற வகையில இருக்கும், நம்முடைய உடல் உழைப்புங்கிற வகையில இருக்கும், இடத்த கொடுக்க வேண்டியது வரும், நம்ம வண்டி எது வேணாலும் வரும், அது நமக்கு தெரியாது. அப்போ இதை விட உங்களுக்கு பிரியமானவையாக இருக்குமானால் ALLAH அவனுடைய கட்டளையை கொண்டு வரும் வரை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்க. ALLAHவுடைய அஸாபுடைய உத்தரவு உங்களுக்கு ஃபைனல் ஆயிடுச்சு. அதாவது இந்த கோர்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு கொலை குற்றவாளி கொண்டாந்து நிறுத்துவான். ஃபர்ஸ்ட் வாத பிரதிவாதங்கள்லாம் முடிஞ்சு அதை முடிச்சு கொண்டு போய் ஓரமா நிக்க வச்சுருவாங்க. இதுக்கு தீர்ப்பை வரும் 10ஆம் தேதி ஒத்தி வைக்கிறேன். இப்ப புதுசா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, இவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் மட்டும் தான் பாக்கி. அப்ப இந்த மாதிரி செயல்படுறவங்ககிட்ட நான் பேசுறதுக்கும் அவன் சொல்றதை கேட்கறதுக்கும் நான் தயார் இல்ல, அவனை தூக்கி ஓரமா வை, நான் ஜட்ஜ்மெண்ட் மட்டும் நிறுத்தி வை, இவனை என்ன பண்றது நான் ஜட்ஜ்மெண்ட் மட்டும் நிறுத்தி வைன்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான், ALLAH பாவிகளான கூட்டத்தாரை நேர்வழியில் செலுத்துவதில்லை. இந்த மாதிரி பாவிகளெல்லாம் நான் நேர்வழியில செலுத்த மாட்டேங்கிறேன். இந்த இடத்துல நம்ம ஒரு டாவு போட்டுடலாம். என்ன அப்படின்னா, உலகத்திலே நமக்கு இது என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க, எங்களுக்கு ALLAH எவ்வளவு பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா, நான் ALLAH எவ்வளவு நேசிக்கிறேன்னு எனக்கு தெரியுமா, நான் ALLAHவையும் நேசிக்கிறேன், ALLAHவுடைய தூதரையும் நேசிக்கிறேம்மா. இங்க ALLAH இதோட விட்டுருந்தானா இவங்க எல்லாம் இன்னைக்கு தப்பிச்சிருவாங்க உலகத்துல. மூணாவது வச்சாம பாருங்க செக், அதான் பிரச்சனையே. ALLAHவுடைய பாதையில் போர் புரிவதை விட அப்ப இவங்க கான்ட்ரிபியூஷன் இருக்கா இல்லையான்னு மாட்டிக்குவாங்க. அதாவது நம்மலாம் உண்மையிலே இந்த பேசின பேச்சுல உண்மையாளர்களா ஃப்ராடுங்களான்னு சொல்லி எப்படி தெரியும்னா, நம்ம ALLAHவை நேசிக்கிறது உண்மையா இருந்தா, ALLAHவுடைய தூதரை நேசிக்கிறது உண்மையா இருந்தா ALLAHவுடைய பாதையில நம்முடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கணும். இப்ப இது இல்ல அப்படின்னா இவன் ஃப்ராடு, இவன் வந்து ஏமாத்திருக்கான், இவனுக்கு நேர் வழி கிடையாது, இவனை வந்து ALLAH கொண்டு போய் இதுல போய் வச்சிருவான். இதுதான் ALLAHவுடைய தீர்ப்பு. இதுல வந்து நம்ம வந்து மாட்டிக்குவோம். ஒவ்வொருத்தரும் எட்டி பார்க்கணும். நம்ம ALLAHவுக்காக ஒரு வேலை சொல்லும் போது சொந்த வேலையை எவ்வளவு தூக்கி போடுறோம், ALLAHவுக்காக ALLAHவுடைய தீனுக்காக ஒரு வேலை சொல்லும் போது சொந்த வேலைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இல்ல எனக்கு இன்னைக்கு இந்த வேலை இருக்கு, ஒரு நெருக்கடியான வேலை வந்தா சரிங்களாம், ஒரு சாதாரணமான வேலை கூட ALLAHவுடைய வேலையை நம்மள ரெண்டாம் பட்சம் ஆக்கிருது அப்படின்னா கண்டிப்பா நாம இந்த தீர்ப்பு வாங்கின இந்த கூட்டத்துல தான் போய் சேருவோம். ALLAHவுடைய அசாபுக்காக தயாரா இன்னைக்கு muslim உம்மத்தே இன்னைக்கு இதுல தான் நிக்குது. அதனால muslim உம்மத்துடைய இன்னைக்கு நிலைமையே வந்து இந்த அசாபுக்கு உண்டான ஒரு எலிஜிபிலிட்டியில தான் muslim உம்மத்தே இருக்குது. இது ஒரு முக்கியமான நம்ம படிக்க வேண்டிய படிப்பினை. இது காலாகாலத்துக்கு, இது சஹாபாக்களை பார்த்து ALLAH சொல்றான். உங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் பெருசா தெரியும், அவர் அம்மா தானே காட்டுறாரு, யாரு ஹாத்திம் பின் அபி பல்தா அம்மா தானே காட்டுறாரு. உனக்கு அம்மாவோட ALLAHவோட அம்மா பெருசா? ALLAH வந்து இப்படி வந்து அப்படி காரணம் காட்டிட்டு ALLAH வந்து கண்டிச்சு ஒரே வசனத்துல நம்ம எல்லாருக்குமே ஒரு சவுக்கடி வந்து ALLAH கொடுக்குறான். இதை முடிஞ்சதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்படுறாங்க. புறப்பட்டு அந்த படையை திரட்டிட்டு போறாங்க. இந்த படையை வந்து 4 பிரிவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிக்கிறாங்க. ஒரு பிரிவுக்கு வந்து தலைவரா வந்து ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள போடுறாங்க. இன்னொரு பிரிவுக்கு தலைவரா வந்து சாத் பின் உபாதா, அதாவது முஹாஜிர்களுடைய, அதாவது அன்சாரிகளுடைய டீமை வந்து ஃபார்ம் பண்றாங்க. அன்சாரிகளுடைய டீமுக்கு வந்து யாரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடுறாங்கன்னா சாத் பின் உபாதா, அந்த ஹவுஸ் கூட்டத்துடைய கஜ்ரஜ் கூட்டத்துடைய தலைவர், இவரை வந்து போடுறாங்க. அதே மாதிரி வந்து ஜுபைர் பின் அல் அவ்வாம், அஸ்வத்துல் முபஷரா ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களையும் வந்து ஒரு படைக்கு தலைவராக போடுறாங்க. அதே மாதிரி அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களையும் ஒரு படைக்கு தலைவராக போட்டு நாலாபுரமும் படையை வந்து ரசூலா அனுப்பி சொல்றாங்க, ஒரே நாள்ல நாம சந்திக்கணும். ஏன்னா இவங்க ஒவ்வொருத்தருக்கும் கடக்கிற டிஸ்டன்ஸ் வேற, சில பேர் நேரா ஸ்ட்ரைட்டா வரணும், சில பேர் சுத்திட்டு இப்படி வரணும். 4 பேரையும் சொல்றாங்க, இந்த பர்டிகுலர் நாள்ல ஒரே நேரத்துல மக்காவுடைய 4 வாசல்களையும் நீங்க நிக்கணும். கரெக்டா நான் இந்த வாசல்ல வந்து நிப்பேன், நீங்க அதே நேரத்தில் இந்த வாசல்ல வரணும், அப்போ வந்து ஒரே நேரத்தில் வந்து ரவுண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. நிறுத்தினதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அபு சுஃபியான் இருக்கிறார் இல்லையா, அவர் தூரத்துல பாத்துறாரு. தூரத்துல பாக்குறாரு, நெருப்புகள் வந்து சமைக்கிறதுக்காகவோ இல்ல வேற எதுக்காகவோ எரியுது. எரிஞ்ச உடனே சரி என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர், அபு சுஃபியான் அவங்களும் வந்து இன்னொரு 2 முக்கியமான தலைவர்களும் 2 பேரும் என்ன பண்றாங்க, போய் வேடிக்கை பார்க்க போறாங்க. அந்த நேரத்தில் முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க, ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. அபு சுஃபியானை வந்து ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. இந்த செய்தி பாத்தீங்க அப்படின்னா புகாரில் 4280, அப்புறம் இதுல வந்து ஹாக்கிம்ல பாத்தீங்கன்னா 4359 ஹதீஸ்ல இது வருது. இவர் யார், இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, நாங்கள் 10,000 பேருடன் அன்சாரிகள் முஹாஜிர்கள் கொண்ட படையுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சென்றோம். எங்களுடன் எங்கள் நட்பு குலத்தார் அனைவரும் இருந்தனர். அதாவது அந்த நட்பு குலத்தாரும் எல்லாரையும் திரட்டிட்டு வந்துட்டாங்க ரசூலுல்லாஹ். அவங்க ஒரு 2000 எக்ஸ்ட்ரா ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12,000 பேரும் மறுபடியும் ஆட் ஆயிட்டாங்க. நடப்பது குறைஷிகளுக்கு ஏதும் தெரியவில்லை. அதாவது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க வந்து சைலண்டா அவங்க அறியாமல் இருந்தாங்க. தம்முடன் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது பற்றி கூட அவர்கள் அறியாமல் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுவாங்க, அதாவது இந்த ஒப்பந்தத்தை முறிச்சதுக்கு ஏற்கனவே போட்ட மாதிரி வந்து ஒரு மிரட்டி ஒப்பந்தம் போடுவாங்களா, இல்ல அதுக்கு தண்டனை கொடுப்பாங்களா, என்ன மாதிரியான ரியாக்ஷன் ரசூலுல்லாஹ் காட்டுவாங்கிறது அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இந்த இடத்துல மக்காவிற்கும் மதீனாவிற்கும் நடுவில் சனியத்துல் உகாப் என்னும் இடத்தில் அபூ சுஃபியான் மற்றும் அப்துல்லா பின் உமையா இருவரும் அவங்க வந்து கைது செய்து கொண்டு வரப்படுறாங்க. யாரு, அபூ சுஃபியானோ அப்துல்லா இப்னு உமையா, அப்துல்லா பின் உமையா அவரும் கைது செய்யப்பட்டு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. நிறுத்தின உடனே உமர் லியானோ என்ன பண்றாங்க, அட்டம் மாட்டினா இவன் கொன்றுலாம் அப்படின்னு சொல்லி ரசூலாட்ட ஓடுறாங்க. இது அப்பாஸ் அலியானும் பாக்குறாங்க, அவரும் ஓடுறாங்க. அப்பாஸ் அலியானும் ரசூலாட்ட ஓடுறாங்க. நேரா போறாங்க, சொல்றாங்க, ALLAHவுடைய தூதரே, ALLAHவுடைய எதிரி இங்க கைக்கு கிடைச்சிருக்கான், எனக்கு அனுமதி கொடுங்க இவனை கொல்றதுக்கு அப்படிங்கிறாங்க. அபூ சுஃபியான் கையில கிடைச்சிருக்கான், நான் கொல்றதுக்கு அனுமதி கொடுங்கிறாங்க. அப்பாஸ் அலியானு சொல்றாங்க, இல்ல ALLAHவுடைய தூதரே, நான் அவனுக்கு அடைக்கலம் தர்றேன் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலா சொல்றாங்க, நான் அப்பாஸ் அலியானுடைய இதுக்கு வந்து நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ உமர் லியானு சொல்றாங்க, ALLAHவுடைய தூதரே, உங்களுடைய குடும்பத்தாருடைய ஒரு மகிழ்ச்சி தான் எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி, ஏன்னா அப்பாஸ் அலியானுடைய மகிழ்ச்சி தான் எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் வந்து வாபஸ் ஆயிடுறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இவர் கெஞ்சிட்டே இருக்கிறார். யாரு கைது பண்ணவங்க கிட்ட சொல்றாரு, யார் அபூ சுஃபியான், எனக்கு வந்து ரசூலாட்ட கூட்டு போங்க, ரசூலாட்ட கூட்டு போங்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, அப்புறம் ஆள் அனுப்புறாரு. யார் மூலமா அப்படின்னா உம்மு சலமா ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமா தூது அனுப்புறாங்க. ரசூலா போய் எப்படியாவது பேசி ரசூலாவை பார்த்துட்டோம்னா நம்ம எப்படியாவது கெஞ்சி அவர்கிட்ட வந்து மன்னிப்பு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப நேரா உம்மு சல்மா ரலியல்லாஹு போய் ALLAH வுடைய தூதரே, இந்த மாதிரி வந்து அபூ சுஃபியான் இவங்களும் பிடிபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ரெக்கமெண்ட் பண்றாங்க. எப்படி ரெக்கமெண்ட் வர இவங்க ரொம்ப இதா பண்றாங்க, ரிக்வெஸ்ட் பண்ணி. என்னன்னா, ஒருவர் உங்களின் சிறிய தந்தையின் மகன், ALLAH வுடைய தூதரே ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட அனுமதி கேட்கறாங்க. ஒருவர் உங்களுடைய சித்தப்பா பையன், இன்னொருவர் சிற்றன்னையின் மகன், இன்னொருவர் சின்னம்மாவுடைய மகன். அதாவது இந்த ரெண்டு பேரும் அபூ சுஃபியான் உறவினர் வகையில தானே வர்றாங்க, அந்த வகையில இப்படி கேட்கறாங்க அப்படின்னு சொன்னோன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவர்கள் எனக்கு ஒரு பொருட்டு இல்லை, இவங்கெல்லாம் எனக்கு சொந்தக்காரங்க கிடையாது, இவங்க எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது. என் சிறிய தந்தை என்னை இழிவுபடுத்துவார், சிறிய தந்தைங்கிற அவங்க அப்பாவே என்னை இழிவுபடுத்தினவர், எனக்கு இவர் ஏமாத்திரம் அப்படிங்கிறது. அதான் அந்த மண்ணெல்லாம் எடுத்து போட்டு அப்படிலாம் அசிங்கப்படுத்தின ஆள் தானே இவர், என்ன எனக்கு என்ன ஏமாத்திரம். மற்ற இருவரும் எனக்கு தீங்கிழைத்தவர்கள், மற்ற ரெண்டு பேரும் என்னமோ அவங்களும் நல்லவங்க கிடையாது, அவங்களாம் சொந்தக்காரங்க கிடையாது, என்னை தீங்கிழைச்சவங்க அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இந்த நேரத்தில் அபூ சுஃபியானுடன் அவருடைய மகனும் இருந்தார். இப்ப இந்த இடத்துல மகன் இருக்கு, யசீத் இருந்தாரா, அபு யாரு முஆவியா ரலியல்லாஹு இருந்தாங்களா தெரியல. மொத்தத்தில் அவருடைய மகனும் இவர் கூட கைது செய்யப்பட்டு இருக்கிறார். அப்ப அனுமதி வந்து மறுக்கப்படுது. மறுக்கப்பட்ட உடனே மறுபடியும் மறுபடியும் அவர் கெஞ்சி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூல்லா முன்னாடி வந்து நின்றுறாங்க. ஏன்னா ரசூல்லாவை கண்ணில் பார்த்துட்டோம்னா கருணை கிடைக்குங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஏன்னா ரசூல்லாவுடைய உயர்ந்த குணம் இவங்களுக்கு தெரியும். நேரா வந்துட்டு சொல்றாங்க, அபூ சுஃபியான், நான் இந்த மகனுடன் சாகும் வரை நான் காத்திருப்பேன் சொல்றாங்க. என் பையனும் நானும் சோறே திங்க மாட்டோம், நாங்க சாப்பிடவே மாட்டோம், நாங்க இங்க சாகிற வரைக்கும் இந்த இடத்துல நின்றுட்டு இருப்போம். ரசூல்லா எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தே ஆகணும், அல்லது வெகு தொலைவில் சென்று சாப்பிடாமலே செத்து மடிவேன், இல்லைன்னா நான் இந்த ஊர்ல எங்கேயாவது அவுட்டர்ல போயிட்டு நான் அங்கேயே செத்து மடிஞ்சிருவேன், ரசூல்லா எனக்கு சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கலனாங்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட ரசூல்லாவுடைய மனம் வந்து அவங்க இறக்கப்படுறாங்க. இறக்கப்பட்டு சரி வாங்க, பின்னாடி வாங்க, அனுமதி வாங்க, அனுமதி கொடுத்துட்றாங்க. அது ரசூல்லா சந்திச்சுட்டா தப்பிச்சிடலாங்கிறது அவங்களுக்கு தெரியும். சந்தித்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். யார்? அபூ சுஃபியான். அவங்க வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. அப்போ ஏத்துக்கிட்டு உடனே ஒரு கவிதையும் பாடுறாரு. இது ஹாக்கிம்ல வரக்கூடிய ஹதீஸ். கவிதையும் பாடுறாரு. நேர்வழியை நோக்கி அழைப்பவர் ஒருவர் எனக்கும் நேர்வழி காட்டினார், என்னை அடியோடு மாற்றினார், ALLAH வை நோக்கி என்னை திருப்பினார். ஆனால் நானோ அவரை புறக்கணித்துக் கொண்டே இருந்தேன். ஆனா இப்படி வந்து எனக்கு இவர் நேர்வழி காமிச்சாரு, ஆனா நான் இவரை வாழ்க்கை பூரா புறக்கணிச்சிட்டே இருந்தேன் அப்படின்னு. இந்த இடத்துல கூட ரசூலா வந்து இந்த கவிதையை நினைச்சு சந்தோஷப்படல. ரசூலா சொல்றாங்க, இதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ சுஃபியானின் நெஞ்சில் குத்தியவாறு, ஆமா ஆமா நீ புறக்கணித்துக் கொண்டிருந்தவன் தான் அப்படிங்கிறாங்க. அதாவது மன்னிக்கிற அந்த, அதாவது என்ன சொல்றது, அந்த ஒரு சாஃப்ட்னஸ் ரசூலாக்கு வரல, புறக்கணிச்சிட்டு இருந்தவன் தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில் ஒரு குத்து குத்திட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து அந்த கவிதையை நினைச்சு அவங்க சந்தோஷப்படல, அதை வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த இடத்துல அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னா,